தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எதிர்கட்சியாக இருந்தபோது பாஜகவுக்கு கருப்பு பலூன் காட்டிவிட்டு தற்போது வெள்ளை குடை பிடிப்பது ஏன் என்று எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் EPS விமர்சனம் செய்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம், மேலும் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். முந்தைய மூன்று ஆண்டுகள் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டங்களை தமிழ்நாடு நிதி ஆயோக் கூட்டங்களில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தற்பொழுது நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்வது ஏன் என எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் தற்போது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள அந்த செய்தியில் வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாடு புறக்கணிப்பதாக முதலமைச்சர் வந்து குற்றம் சாட்டியிருந்தார். நிதி ஆயோக் கூட்டங்களில் தமிழ்நாடு புறக்கணிப்பதாக கூறியிருந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் இந்த கூட்டத்தில் பங்கேற்க செல்வது ஏன் என்ற ஒரு கேள்வி எழுப்பியுள்ளது மட்டுமில்லாமல் ரைடை பார்த்து அதாவது ரைடை பார்த்து தமக்கு பயம் இல்லை என்றும் திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தான் கண்ணாடியை பார்த்து பேசி வருவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். ஏற்கனவே அறிவாலய மாடியில் மேல் மாடியில் வந்து சிபிஐ ரெய்டு நடந்தபோது கீழ் கீழ்த்தளத்தில் வந்து காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அறுபத்தி மூன்று தொகுதிகளை தாரை வார்த்தது திமுக தான் என்ற அந்த ஒரு விமர்சனத்தையும் அவர் வைத்துள்ளார். அதாவது எதிர்கட்சியாக திமுக இருந்தபோது பாஜகவுக்கும் பிரதமருக்கு வந்து கருப்பு பலூன் காட்டிவிட்டு தற்போது ஆளுங்கட்சியாக மாறியவுடன் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வெள்ளைக்குடை காட்டுவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சனம் செய்துள்ளார். அதாவது இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் தொடர்பாக காலை முதல் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் திரு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியும் கடுமையான வார்த்தை வார்த்தைகளை பயன்படுத்தி தற்பொழுது அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றனர். அந்த இந்த மேலும் இந்த அறிக்கையில் வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வந்தபோது ஆளுநர் ஒப்புலி ஒப்புதல் அளிக்காத சூழலிலும் அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி அரசாணை வெளியிட்டு மாநில உரிமையை நிலைநாட்டியது தாம் தான் என திரு எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த அறிக்கையில் வந்து சுட்டிக்காட்டியுள்ளார். அதே அதாவது வந்து கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை தாரை வார்த்தது திமுக தான் என்றும் அவர் அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியுள்ளார். யார் அந்த தம்பி என்ற அதற்கும் பதில் இல்லை, யார் அந்த சார் என்று கேட்டோம் அதற்கும் பதில் இல்லை. ஆனால் இவையெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு உண்மை, இவையெல்லாம் இவர்களெல்லாம் யார் என்று மக்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அதை வந்து நான் மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த தம்பி என்ற அந்த கேள்வியோடு திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையை முடித்துள்ளார்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜா.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.